நம்ம எம்எஸ் கிச்சனில் இன்றைக்கி நம்ம chicken biryani செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: பட்டை லவங்கம், வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, சிக்கன், அவ்வளோதான். இதெல்லாம் வைத்து தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். கேஸ் பற்ற வச்சுக்கின்னு குக்கரை வச்சுக்கலாம்.
I'm a lot scared. That's okay.
இப்போ குக்கரில் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
Of course we are. I know. Alex, if I can get the Paw Patrol to do things they're scared of, will you go to the dentist?
எண்ணெய் சூடாகணும் நல்லா. சூடாயிடுச்சு, எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ பட்டை லவங்கம் போட்டுக்கலாம்.
Can clear the loose rock. You got it!
பட்டை லவங்கம் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம்.
All clear! Thanks, Rubble. Don't worry, Chickaletta. We'll get you out soon.
அது நல்லா பொரியணும். அடுத்து வெங்காயம் எடுத்துக்கலாம்.
I need a small
இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கணும் நல்லா. கொஞ்ச நேரம் மூடி போட்டு நம்ம வதக்கலாம். வெங்காயம் வதங்கிச்சா பார்க்கலாமா? வதங்கிச்சு வெங்காயம். இவ்வளோத்துக்குள்ள வதங்கணும், அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம்.
You know, I think that's owl.
ஒன்று,
I think it's little Hooty's mama. Aw, I think you're right, Ryder.
மூணு ஸ்பூன் போடணும்,
Little Hooty and
அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி.
Hooty.
இஞ்சி பூண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும் இஞ்சி பூண்டும்.
பாருங்க, வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி போட்டு இப்போ பச்சை மிளகா நம்ம போட்டுக்கலாம். நாலு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற போல். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். அடுத்து புதினா போட்டுக்கலாம். அடுத்து கொத்தமல்லி போட்டுக்கலாம் நம்ம. இப்போ எல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்க விடலாம். நல்லா வதங்கணும் தக்காளி. நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வதங்கிச்சா பார்க்கலாமா கைஸ்? இதோ பாருங்க, நல்லா வதங்கிச்சு தக்காளி. இவ்வளோ இதுக்கு வதங்கணும் நல்லா, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போடலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கணும், கால் ஸ்பூன்
Slide the baby whale out into the bay. We went to see that this morning at the park.
மஞ்சள். இதில் நான் மூணு ஸ்பூன் ம மிளகாத்தூள் வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுடலாம். இது காஷ்மீரி மிளகாத்தூள் தான், அவ்வளோ காரம் இருக்காது, கலர் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் நம்ம.
Thanks for fixing the secret head, Rubble. You got me
ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோத்துக்கு எவ்வளோ மசாலா வதங்கிடுச்சு, நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் போடலாம். இது அரை கிலோ சிக்கன் இது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் சிக்கன் நல்லா வதங்கணும். மசாலா கூட பாருங்கள் கைஸ், மசாலா கூட சிக்கன் நல்லா இதாயிடுச்சு பாருங்க. மசாலாவும் சிக்கனும் சேர்ந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் வச்சுருக்கேன். நல்லா தயிர் இதுவாயிடுச்சு பாருங்கள், நல்லா வேகுது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கிளாஸில் நான் மூணு கிளாஸ் அரிசி போட்டேன், ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். கைஸ், மசாலா சிக்கன் ஒன்றாயிடுச்சு. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் இந்த அரிசி நல்லா வேகும், அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் ஊற்றுறேன். உங்கள் அரிசி எப்படி வேகும் தெரியாது, அது போல் ஊற்றிக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். ஊற்றிட்ட பிறகு லெமன் ஜூஸ், நம்ம புளிஞ்ச லெமன் ஜூஸ் ஒன்று இதில் ஊற்றிடலாம். அப்போ தான் கறி உடையாமல் இருக்கும். ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கிளறிடுங்க. நம்ம கலரெல்லாம் போடவே தேவையில்லை, ஏன்னா நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதால் கலராகவே இருக்குது. இப்போ இது மூடி வச்சிடலாம். உத கொதிச்ச பிறகு அரிசி போடணும். நம்ம நம்ம ஒலை கொச்சிச்சா பார்க்கலாமா காய்ஸ்? பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம அரிசி போடணும். சிக்கன்லாம் நல்லா வெந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி போடலாம். அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி போடணும். நம்ம ஊற்றின தண்ணி வரையும் போதும். அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. எல்லா அரிசியும் போட்டோம் நம்ம. ரைஸ் பாருங்கள், நல்லா வேகுது. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் குக்கர் மூடிக்கலாம். குக்கர் மூடி ரெண்டு விசில் ஃபுல் ஃபுல் ஸ்பீடில் ரெண்டு விசில் வைக்கணும். இப்போ நம்ம குக்கர் மூடிக்கலாம்.
குக்கர் மூடிட்டோம். இப்போ கேஸ் ஃபுல்லில் தான் வைக்கணும். ஸ்லோவெல்லாம் பண்ணக்கூடாது. ரெண்டு விசில் வரும். ரெண்டு விசில் வந்த பிறகு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இந்தாங்க கைஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு விசில் வச்சேன்.
தட்டில் போடு அம்மா தாயே.
இப்போ நம்ம தட்டில் போடலாம். பாருங்கள், லெமன் ஊற்றுறதுனால பீஸும் அப்படியே இருக்குது. நம்ம எந்த கலரும் சேர்க்கல. பாருங்கள், சூப்பராக இருக்குது. ம் அவ்வளோதான் காய்ஸ். இதுதான். வாங்க சாப்பிட்லாம் நம்ம பிரியாணி.